அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் JPAGRI farmer product and creators pvlt Limited. இது எங்கள் நிறுவனம். இந்த நிறுவனம் பல நாட்டிலிருந்து ரிசர்ச் செய்து இந்தியாவின் தட்பவெப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப விவசாயத் துறையில் இந்தியன் கவர்மெண்ட் அப்ரூவ்ட் பெற்றும் தமிழ்நாடு அக்ரி டிபார்ட்மெண்ட் ஒப்புதலுடனும் இயற்கையான முறையில் அனைத்து விதமான நாத்துகள், விதைகள் மற்றும் உரங்களின் தர சான்றிதழ் பெற்று ஆதிகாலத்து மூலிகைச் செடி, கொடி, மர வகைகள் மற்றும் இயற்கை காய், கனி, பழ வகைகள், பருப்பு வகைகள், தானிய அரிசி வகைகள் அனைத்தும் விவசாயிகளுக்கு உண்மையுடனும் நேர்மையுடனும் நம்பிக்கையுடனும் விவசாயின் தோழனாய் மேல குறிப்பிட்டுள்ள அனைத்து பொருள்களும் கொடுத்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வங்கி கணக்கில் பெற்று எங்களின் அக்ரி டாக்டர், ஃபீல்ட் மேனேஜர் மற்றும் டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர்களுடன் ஆலோசித்து தூய்மையான காற்று, மண், மேலும் கடனில்லாத வாழ்க்கையை உருவாக்கி கொடுப்பதே எங்களுடைய லட்சியமாகும். அதற்கு முதலில் வெட்டிவேர் சாகுபடியில் உங்களை எங்களுடன் இணைந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்த வெட்டிவேர்க்கு உண்டான ஆலோசனைகள் அனைத்தும் எங்களின் அனுபவமுள்ள அக்ரி ஆபீசர் உங்களை தொடர்பு கொண்டு வெட்டிவேர் சாகுபடி செய்வது எப்படி என்பதை பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்குகிறோம். பின்பு விவசாய நிலம் மற்றும் உங்கள் விவசாயத்திற்கான தரச் சான்றிதழ் நாங்கள் வழங்குகிறோம். அந்த தரச் சான்றிதழ் மூலமாக நீங்கள் எங்களின் ஒரு விவசாய அங்கத்தினராகி விவசாயத்திற்கு உண்டான அனைத்து பயன்களையும் தாங்கள் அனுபவித்துக் கொள்ளலாம். இதன் பயன்களை பெற்று அனுபவித்துக் கொள்ள எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி மற்றும் அலைபேசி எண்
7690048003.